நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலியமாக ஆயிரத்தி அறுபத்தி ஆறு சுகாதார ஆய்வாளர்களை நேரடி நியமனம் செய்ய முடிவு. ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவு தற்பொழுது செய்தித்தாளில் வந்த பதிவு மற்றும் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் இணையதளத்திலும் வெளியாகியுள்ளது. அதை பற்றிய தகவலை நாம் விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். தமிழக அரசின் மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் மூலியமாக ஆயிரத்தி அறுபத்தி ஆறு சுகாதார ஆய்வாளர்கள் கிரேட் இரண்டு நேரடியாக நியமிக்கப்பட உள்ளனர். இதற்கு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் கூறியிருப்பதாவது: தமிழ்நாடு பொது சுகாதார சார்நிலை பணியில் ஆயிரத்தி அறுபத்தி ஆறு சுகாதார ஆய்வாளர்கள் கிரேட் இரண்டு நேரடி நியமனம் முறையில் நியமிக்கப்பட உள்ளனர். பிளஸ் டூ முடித்துவிட்டு மாநில பொது சுகாதாரம் மற்றும் தடுப்பு மருந்து இயக்கத்தின் இரண்டு ஆண்டுகால பல்நோக்கு சுகாதார பணியாளர் பயிற்சி முடித்தவர்கள் மற்றும் சுகாதார ஆய்வாளர் பயிற்சி முடித்தவர்கள் இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பு பொது பிரிவினருக்கு முப்பத்தி ரெண்டாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இடஒதுக்கீட்டு பிரிவினருக்கு வயது வரம்பு கிடையாது. விண்ணப்பதாரர்கள் எஸ்எஸ்எல்சி மதிப்பெண், ப்ளஸ் டூ மதிப்பெண், சுகாதார பணியாளர் பயிற்சி தேர்வு அல்லது சுகாதார ஆய்வாளர் பயிற்சி தேர்வு மதிப்பெண் ஆகியவற்றின் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவர். மதிப்பெண் கணக்கிடும்போது சுகாதார பயிற்சி தேர்வுக்கு ஐம்பது சதவீத வெயிட்டேஜ், ப்ளஸ் டூ தேர்வுக்கு முப்பது சதவீத வெயிட்டேஜ், எஸ்எஸ்எல்சி தேர்வுக்கு இருபது சதவீத வெயிட்டேஜ் அளிக்கப்படும். உரிய கல்வித் தகுதி, வயது வரம்பு உடைய நபர்கள் M R B dot T N dot G O V dot I N என்ற இணையதளத்தை பயன்படுத்தி ஜூலை மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். இவ்வாறு மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. இந்த பதிவு தற்பொழுது செய்தித்தாளில் வந்த பதிவு. ஸோ அதனால் பன்னிரெண்டாம் வகுப்பு மற்றும் சுகாதார பணியாளர் பயிற்சி முடித்தவர்கள் இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இதற்கான கடைசி நாள் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி. நண்பர்கள் அனைவரும் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற அரசு வேலைவாய்ப்புகள் மற்றும் போட்டித் தேர்வுக்கான அனைத்து பாடக்குறிப்புகளும் உடனுக்குடன் பெற எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.